வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதகம் அப்படிங்கிற தொடர்ச்சியா ஜாதகத்தையும் அதன் விளக்கங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். இதுல இன்னைக்கு பார்க்கக்கூடியது முப்பத்தொன்னு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பிறந்த நாலாவது ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இன்னையோட முப்பத்தி ரெண்டு வயசை முழுசா பூர்த்தி பண்ணி முப்பத்தி மூணாவதுக்குள்ள அடி எடுத்து வைக்கிறீங்க. நீங்க பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை, பரணி நட்சத்திரத்துல பிறக்கிறீங்க. சரிங்களா? லீ லூ லே லோ இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பரணி நட்சத்திரம் பொருந்தும். அதாவது மேசராசி பரணி நட்சத்திரம் பொருந்துங்கிறத எடுத்துக்கலாம். சரி, இந்த பரணி நட்சத்திர சுக்கிரனோட சாரம் உங்களுக்கு தனலாபம் தேடி வரக்கூடிய அமைப்பு. பெண்கள் உங்களை விரும்புவாங்க. அழகுக்கு சொந்தக்காரங்க, வேகத்துக்கு சொந்தக்காரங்க. உங்களை போல வேகமா இருக்கிறவங்க யாரும் இல்லை. அதிகாரத்துக்கு சொந்தக்காரன் ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறதுனால தலக்கணம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். எங்க போனாலும் நம்ம தான் முதன்மையா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க நிறைய விஷயங்கள் செய்வீங்க. கொஞ்சம் அதுலேயும் கவனமா இருங்க. ஏன்னா கடைசியில எல்லா பாரத்தையும் உங்க தலையில ஏறி வச்சு ஏத்தி வச்சு பிடிச்சி உச்சி மண்டையில நச்சு நடிச்சிருவாங்க அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, தேய்பிற பிரதம திதியில நீங்க பிறக்கிறீங்க. சரி, ஆனா இதுவும் பௌர்ணமி யோகத்தை தான் சேரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பௌர்ணமியை பொறுத்த அளவுக்கு மொத்தம் ரெண்டே கால் நாள் இருப்பாங்க. நம்ம ஒரு நாள் தான் கணக்கில் எடுத்துக்கிறோம், மீதி பிரதமைன்னு எடுத்து விட்டுறோம். ஆனால் அன்னைக்கும் பௌர்ணமியை சேர்ந்தது தான். ஒரு ஒரு துளி வேலை மாறுறதுனால அது மாறாது, பௌர்ணமி யோகத்துல தான் இருக்கும். சரி, உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியை சேர்ந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட புள்ளி மிருகசீரிச நட்சத்திரம் மிதுன ராசியை சேர்ந்ததாக இருக்கும். அப்போனா இந்த ரெண்டும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமம், அதாவது மேசராசிக்கு உண்டான சந்திராஷ்டமம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா விருச்சக ராசி சந்திராஷ்டமமாக அமையும். அதாவது அவனே அவனுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கிக்குவான் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஏன்னா மேச வீடும் விருச்சக வீடும் செவ்வாயோட சாரமே அப்படிங்கிறதுனால தான். சரி, பரணி நட்சத்திர சுக்கிரனோட சாரத்துல பிறந்த நீங்க தசாபுத்தி எடுத்த உடனே சுக்கிர தசையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. அடுத்தது வந்தது சூரிய தசை வரும் ஒரு ஆறு வருஷம், சந்திர தசை ஒரு பத்து வருஷம், செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷமும், அடுத்து வந்தது ராகு தசை. பதினெட்டு ஆண்டு காலத்தை இப்போதைக்கு ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். ராகு தசாபுத்தி நடத்தினாவே நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மறுபடி மறுபடி சொல்லுவேன், இந்த ராகு தான் கேது தான் எட்டாம் அதிபதி தான் பிரச்சனைக்கு உண்டானவங்க. மனித வாழ்க்கையிலையும் சரி, நம்ம கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமையும் சரி கெடுக்கிறது இவங்க மூணு பேர் தான்.
மற்ற யாருனாலையும் பெருசாக கெடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. உங்கள் லக்கணத்துக்கு உண்டானவங்க இவங்க தான் அந்த பலனை கொடுப்பாங்க, பிரச்சனைக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது மறக்கவே வேண்டாம். அது நூறு சதவீதம் செய்யும். அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மேச லக்னம், அடுத்தது ரிஷப லக்னம், துலாம் லக்னம், விருச்சக லக்னம், இந்த நாலு லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு எழுதியே கொடுத்துடலாம். மாற்றமே இல்லை. நான் ஜாதகம் எழுதி கொடுக்கும்போது இந்த தசாபுத்தி காலத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் வரும்னு சொல்லியே எழுதி அவங்க கையில் கொடுத்துருவேன். நாளைக்கு நான் செத்து போனால் கூட அவங்க பார்க்கும்போது அன்னைக்கே எழுதி கொடுத்துருக்கான அந்த ஜோசிக்காரன் நினைக்கிற அளவுக்கு இருக்கும். சரிங்களா? ஜாதகம் எழுதியும் கொடுக்குறோம், கையிலேயே பிரிண்ட் அவுட் போட்டு இல்லை, எழுதி கொடுக்குறோம். யாருக்கு தேவைனாலும் நீங்கள் கேளுங்க. சரி, இந்த ராகு திசையப்ப கணவன் மனைவி கடையில் ஒற்றுமை குலையும், பிரச்சனை அதிகரிக்கும், பிரிவு வரைக்கும் இழுத்து கொண்டு போகும். அதுவும் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போதைக்கு கவனமாக இருக்கிறதே நல்லது. ஏன்டா நமக்கு இத்தனை தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய காலம் இந்த காலம் தான். இதுக்கு உண்டான தீர்வுகளும் நம்மள்கிட்ட உண்டு. நீங்கள் ஃபோன் நம்பரில் அணுகுங்க, உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். நாடி முறைப்படி இதை நம்ம ஜாதகத்தை எப்படி எடுத்துக்கலாம்? அது ஆண்களுக்கு அப்படின்னம்னா உங்களோட இடது கண் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை, செரிமான கோளாறு பிரச்சனை, சில பேர்த்துக்கு ஒட்டுக்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கும். இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். சுகிலம் உங்களுக்கு பாதிக்கப்படும். ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க. மனைவி சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களை வேணா வேலை வாங்கக்கூடிய தன்மை, நீங்களே அவங்களுக்காக எல்லா வேலையும் செய்யக்கூடிய தன்மையும் கொடுக்கும். உங்கள் கையில் பணங்காசு தங்கிறது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்ததுன்னா வாழ்க்கை கொஞ்சம் நல்லா அமையக்கூடிய அமைப்பும், கொஞ்சம் சோர்வுத்தன்மை சீக்கிரம் வரக்கூடிய அமைப்பும், அதிகாரம் தலக்கணம் எப்பயுமே இருக்கக்கூடிய அமைப்பும் இது கொடுக்கும். சரிங்களா? முதல் காதல் தோ தோல்வியை கொடுத்தது, அடுத்த காதலில் வெற்றியை கொடுக்கும். ஒரு ரெண்டு மூணு ஸ்கூல் சே மாறி படிச்சிருக்க வேண்டிய சூழ்நிலையும், தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், சில சமயம் முதுகு தண்டுவட பிரச்சனை, இரத்த குறைபாடு பிரச்சனையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. சரிங்களா? கண்ணில் இடது கண் நல்ல பார்வை குறைபாட்டு பிரச்சனையும், அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சில சமயம் அம்மா கண்டத்தில் போய் மாட்டி இருக்கக்கூடிய அமைப்பையும் இது கொடுக்கும். இதே பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்களே நோயாளி, அடுத்தவங்களா வேண்டாம். உடல் பருமனாகக்கூடிய தன்மையை இது கொடுத்துரும். கொஞ்சம் அதையும் கவனமாக இருக்கு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கும். சில சமயம் பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரத்தம் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய அமைப்பு, சிவப்பணு குறைபாட்டு பிரச்சனையும் இது கொடுக்கும். சரிங்களா? கணவன் சில சமயம் குடிகாரனாக அமையக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதக ரீதியாகவே உண்டு அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ கோச்சாரத்துப்படி பார்த்தோம்னா உங்களுக்கும் விபத்துகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. ரெண்டு பேத்துக்குமே, ஆண் பெண் ரெண்டு பேத்துக்குமே. தந்தை இருந்தால் அவரும் கொஞ்சம் பாதிக்கப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு இழுத்துட்டு போகிறாங்க.
நீங்கள் வீடு சம்மந்தப்பட்டதுக்கு விரயம் பண்ணலாம், நிலம் சம்மந்தப்பட்டதுக்கு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு சுக்கிரனானவன் நீச்சமாய் போய் உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் பரிவர்த்தனையில் மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுனால இது ஒரு பலத்தை கொடுக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கு இந்த வருஷம், அதாவது வர வைகாசி வரைக்கும் யோக பலன் நல்லா இருக்குது திருமணத்துக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இந்த ஜாதக ரீதியாக வேறு எது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோ ஜோதிட நிலையம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.